Modi அரசே, தேர்தல் ஆணையமே, மக்கள் தீர்ப்பை திருடாதே. ஒன்று கூடல். நாள் முப்பத்தொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி. இடம் வள்ளுவர் கோட்டம் அருகில், நுங்கம்பாக்கம், சென்னை. ஒருங்கிணைப்பு மக்கள் இயக்கங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மேலும் விவரங்களுக்கு திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில தோழர் ஏ கே நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், ஜூன் ஒன்று இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் டெல்லியில ஒன்று கூடுகிறார்கள். ஆல்ரெடி ஆஹ் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் இடத்துல டெல்லி வட்டாரங்கள் இருக்கக்கூடிய அரசியல் திறனாய்வாளர்கள், அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் கட்சியிலிருந்து இந்தியா கூட்டணியில அங்கம் வகிக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளும் எக்ஸிட் போல் சர்வே ஆல்ரெடி நடத்தி முடிச்சிட்டாங்க. அதுல வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் வந்து அவர்களுக்கு வந்திருக்கு. முன்னூறு இடங்களை எளிதாகவே இந்தியா கூட்டணி தாண்டிவிடும் அப்படின்ற மாதிரி கருத்து கணிப்புகள் அவர்களுக்கு போய் சேர்ந்திருக்கிறது. அதனாலதான் டெல்லியில கூடுகிறார்கள். விரைவில் வந்து பிரதமர் வேட்பாளரை நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள நாங்க அறிவிச்சிருவோம்னு ஜெயராம் ரமேஷ் வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த டெவலப்மெண்ட்டை எப்படி தோழர் பாக்குறீங்க?
ஆமாம் தோழர், இப்போ எல்லா கட்சியுமே வந்து அவங்களுக்கான சோர்ஸ், அவங்களுக்கான ஒரு டேட்டா பேஸ் கண்டிப்பா வந்து அவங்க அவங்க கண்டிப்பா வச்சிருப்பாங்க. ஏன்னா அடுத்தடுத்த தேர்தல்கள்ல அது அவங்களுக்கு பயன் பெறும். அதனால ஒரு கட்டமைப்பை வந்து சரியா இருக்கணும்னா நமக்கு புள்ளி விவரங்கள் வந்து முக்கியம். ஸோ எல்லா கட்சிகளும் அது போல ஒரு சர்வே எடுத்து வச்சிருப்பாங்க. உங்களுக்கு தெரியும், தேர்தல் விதி வந்து அம அமலில் இருக்கும்போது அந்த டேட், அந்த இதை ரிலீஸ் பண்ணக்கூடாது. லாஸ்ட் போல் நடந்த உடனே தான் வந்து உங்களால ரிலீஸ் பண்ண முடியும். ஸோ லாஸ்ட் போலிங் வந்து ஜூன் ஒன்னு, ஜூன் ஒன்று அன்னைக்கு ஈவினிங்கே வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த எக்ஸிட் போல் மொத்த எத்தனை எந்தெந்த நிறுவனங்கள்லாம் வந்து எக்ஸிட் போல் வச்சிருக்காங்களோ எல்லாத்தையும் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு பட்டாவர்த்தனமா தெரியும். பட் இப்போ அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில பேர் கசிய விடுறாங்க இந்த எக்ஸிட் போல்ல சில விஷயங்கள் எங்களுக்கு தெரிஞ்சதுன்னு.
ம்.
அந்த கசிய விட்ட தகவல்கள் மூலமா நம்ம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, மக்கள் மிகப்பெரிய அதிருப்தியில இருக்காங்க. அதுவும் இந்த இந்தியா கூட்டணிக்கு மிக ஆதரவாக அவங்க இருக்காங்க. ஏன்னா இந்தியா கூட்டணி வந்து அவங்களுக்கு சொன்ன விஷயங்கள், அவங்க கொடுத்த ப்ராமிஸ் எல்லாமே வந்து மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்கும் விதமாக இருக்கு. அதனால எளிதில் வந்து முன் முன்னூறு என்கிற அந்த நம்பரை வந்து இந்தியா பிளாக் வந்து பெற அதிக வாய்ப்பு இருக்கு தோழர்.
ம்.
நீங்க தமிழக கான்டெக்ட்டே எடுத்துக்கோங்க.
ம்.
இங்க வந்து மாநில கட்சிக்கு மவுஸ் அதிகமா இல்ல வந்து ஒன் ஒன்றிய கட்சிகளுக்கு வந்து அக்செப்டன்ஸ் அதிகமான்னு பார்த்தா மாநில கட்சிகளுக்கு தான் இங்க டிமாண்ட். இது போல பல மாநிலங்கள்ல மாநில கட்சிகளுக்கான ஒரு டிமாண்ட் தான் அதிகமா இருந்திருக்கு.
ம்.
மாநில கட்சிகள் தான் வந்து மக்களுக்கு எல்லா விஷயத்திலும் கூட நிற்பதால் அவங்க வந்து மாநில கட்சியை தான் தேர்ந்தெடுப்பார்கள். ஸோ இந்த எலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா definitely not for B J P versus Congress, it's versus N D A versus U P A.
ம்.
நீங்க பிஜேபியை காங்கிரஸான்னு பார்க்கும்போது அதுல ஈஸியா பிஜேபி வந்து வென்றுவிடும்.
ம்.
அது வந்து நமக்கு தெரியும். அதை வந்து ஈவன் காங்கிரஸே அதை அக்செப்ட் பண்ணும். பட் என்டிஏவா யூபிஏவான்னு வரும்போது, ஐ மீன் யூபிஏ கிடையாது, இது வந்து இந்தியா இந்தியா என்டிஏவா இந்தியாவான்னு வரும்போது டெஃபினெட்லி இந்தியா.
இந்தியா.
ஏன்னா அந்த அலையன்ஸோட ஸ்ட்ரென்த் அப்படி. நீங்க இதே வெஸ்ட் பெங்கால் போங்க, அங்க வந்து ஒரு டைப் ஆஃப் அலையன்ஸ். இதே உ- உத்தரப்பிரதேஷ் போங்க, அங்க ஒரு டைப் ஆஃப் அலையன்ஸ். மகாராஷ்டிரா எடுத்துக்கோங்க, அது மேசிவ். நீங்க ஈவன் பிஃபோர் the election உங்களோட ஓட் பர்சன்டேஜே வந்து வேற லெவல்ல இருக்கு. நீங்க ஜஸ்ட் பழைய நம்பர்ஸை நீங்க சேர்த்தீங்கனாலே அறுபதுக்கு மேல வந்துருது ஓட் பர்சன்டேஜ்.
ம்.
ஸோ அப்படி அஹ், நீங்க காங்கிரஸ் வந்து இந்த எலெக்ஷன்ல ஒரு நூறு சீட்டு வின் பண்ணாலே போதும் தோழர். காங்கிரஸ் ஹண்ட்ரட் சீட்ஸ் வின் பண்ணாலே போதும், மற்ற எண்ணிக்கை வந்து மாநில கட்சிகள் வந்து கூட்டணி கட்சிகள் வந்து பெற்று தந்துவிடும். அந்த கூட்டணி கட்சிகளை இருநூறு சீட்டு வந்து கன்ஃபார்மா அடிச்சு கொடுக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு சின்ன டேட்டா நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு தெரியும். இப்போ திரிணாமுல் காங்கிரஸ் இருக்கு, அவங்க வந்து தனிச்சு தான் நிக்கிறாங்க, நாங்க வெளியே இருந்து ஆதரவு கொடுப்பேன்னு சொல்றாங்க. சோ அங்க வந்து லாஸ்ட் டைமே பிஜேபி வந்து பதினெட்டு இடங்களை வந்து பிடிச்சிருக்கு. ஆனா இந்த முறை அவங்களுக்கு இறங்கு முகம் தான் இருக்கும். ஏன்னா பிஜேபி மீது ம- அஹ் ஒரு முறை அஹ், வாக்களிச்சுட்டு மக்கள் அவங்க மேல ரொம்ப அதிருப்தியில இருக்காங்க, அதனால அங்க இறங்கு முகம் தான் இருக்கும்னு சொல்றாங்க. தமிழ்நாடு கான்டெக்ட் எடுத்துக்கோங்க, ஃபார்ட்டி அவுட் ஆஃப் ஃபார்ட்டி, ஒன்னா ரெண்டோ அது வந்து அந்த எலெக்ஷன் டைம்ல தான் நமக்கு தெரியும்.
ம்.
பட் இப்போ இன்னைக்கு டேட்டுக்கு forty out of forty. So இதே கர்நாடகா எடுத்துக்கோங்க, அங்க டுவெண்ட்டி பிளஸ் வந்து காங்கிரஸே வந்து வந்துரும். ஸோ இப்படி ஆஹ், மகாராஷ்டிரா எடுத்துக்கோங்க, அங்கேயும் வந்து காங்கிரஸ்க்கு வந்து குறைஞ்ச இடமே இருந்தாலும் அந்த கூட்டணிக்கு வந்து அதிக இடம் கிடைக்கும்.
ம். ம். ஓகே.
இப்படி அதே மாதிரி நீங்க சொ- பீகார்லயும் பாத்தீங்கன்னா இந்த முறை வந்து ஜனதாதள், அதுக்கு ஜனதாதள் அண்ட் ஆல்சோ பிஜேபி கூட்டணியில் இருக்காங்க. இந்த கூட்டணியே வந்து மக்கள் வந்து வெறுக்கிறாங்க. சோ பீகார்ல தான் எனக்கு தெரிஞ்சு அதிக அளவு கூட்டம் வந்து திரண்டது.
ம்.
உத்தரப்பிரதேஷ்லயும் பீகார்லயும் தான் வந்து மக்கள் அதிக அளவுல வந்து கொந்தளிப்புல இருக்காங்க. சோ இது எல்லாமே வந்து வச்சு பார்க்கும்போது இந்த எக்ஸிட் போல்கள் நமக்கு சொல்வது, இந்த ஐ மீன் இது வரைக்கும் வெளிவந்திருக்கிற கசிய விட்ட எக்ஸிட் போல் த- தரவுகள் நமக்கு சொல்வது, எளிதில் இந்தியா பிளாக் வந்து முன்னூறு எண்ணிக்கை வந்து வென்றுவிடும்.
ம்.
அதுவும் பிஜேபி அண்ட் ஆல்சோ என்டிஏ இவங்க வந்து ஒரு இருநூறு இடத்த வந்து தக்க வச்சுக்கொள்ளதான் அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ மீதி ஒரு ஒரு முப்பது நாற்பது இடத்துல வந்து சரியான ரிசல்ட்ஸை ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, இழுபறியில தான் இருக்கு. அது ஒன்றும் பெருசா ஆட்சி மாற்றத்திற்கு உண்டான ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கி விடாது.
ம்.
So clear cut India government அமைவது என்பதுதான் வந்து ஒரு சாத்தியமாக இருக்கு. அது பல ஐஏஎஸ் அதிகாரிகள் அண்ட் ஆல்சோ பிஜேபி அலுவலகங்கள் டெல்லியில வந்து காலியா இருக்கு அப்படிங்கிற பல தகவல் நமக்கு வந்து முன்னணியில இருக்கிற பத்திரிகையாளர்கள் வந்து ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தோழர். தமிழ்லயும் சரி, ஆங்கிலத்திலும் சரி, ஹிந்தி ஹிந்தி வட்டாரத்திலும் சரி, பிஜேபியோட கட்சி ஆபீஸ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எப்படி இருந்தது, ரெண்டாயிரத்தி பதினாலுல எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற இந்த கம்பாரிசன் எல்லாம் கொடுக்குறாங்க.
ம்.
அதே மாறாக காங்கிரஸோடைய அலுவல அலுவலகங்கள்ல வந்து திருவிழா போல களை கட்டி இருக்கு, மக்கள் வெள்ளம் அங்க இருக்கு, தொண்டர்களுடைய உற்சாகமா அந்த இடத்துல வந்து பல கோரிக்கைகளை வந்து வைக்கிறாங்க அப்படிங்கிற.
அந்த விஷயமா பார்க்க முடியுது. இது எல்லாம் நமக்கு உணர்த்துவது ஒன்றே ஒன்று, இது ஆட்சி மாற்றத்திற்கான ஒரு போக்கு தான். அதை வந்து நம்ம we gonna witness on June fourth.
ம். நிச்சயமா தோழர். இப்போ நீங்க சொன்ன மாதிரி பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், உத்தரகண்ட், ஜார்க்கண்ட், ராஜஸ்தான், அப்புறம் வெஸ்ட் பெங்கால், மகாராஷ்டிரா, கர்நாடகா, இந்த மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி அப்புறம் அதனோட கூட்டணிகள் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் கிட்டத்தட்ட எண்பது சதவீதத்துக்கு மேலாக வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஆனா இந்த முறை பாரத் ஜோடோ நீதி யாத்திரை மூலமாக ராகுல் காந்தி கிட்டத்தட்ட ஒரு நூறு நாடாளுமன்ற தொகுதியை டார்கெட் பண்ணி தான் வேலை செஞ்சிருக்கிறாங்க. அதே நூறு நாடாளுமன்ற தொகுதியை டார்கெட் பண்ணி தான் கூட்டணி கட்சிகளும் வேலை செய்திருக்கிறாங்க. அந்த நூறு நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து பாஜகவை எளிதாக தோற்கடித்து விட்டார்கள், ஆல்ரெடி தோற்கடிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றாங்க. அந்த ராகுல் காந்தியினுடைய ஒரு மாஸ்டர் பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. எப்படி கர்நாடகா தேர்தலிலையும் தெலுங்கானா தேர்தலையும் ஹிமாச்சல் பிரதேச தேர்தலையும் எப்படி காங்கிரஸ் வந்து ஆளுங்கட்சியாக இருந்த கட்சிகளை ஓரங்கட்டிட்டு வெற்றி பெற்றாங்களோ அந்த யுக்தியை இங்கேயும் பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
டெஃபினட்டா நீங்க வந்து இப்ப நீங்க வந்து பேப்பர் ஒர்க் பண்ணி பாருங்க, உங்களுக்கு அது டேலி ஆகும். இப்போ மகாராஷ்டிராலே எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன நீங்க சின்ஸ் you said Maharashtra, மத்திய மத்திய பிரதேஷ் வந்து டைரக்டா காங்கிரஸ் பிஜேபி பேட்டில் அங்க நடக்குது. அங்கே கூட்டணிகள் பெரிய ரோல் பிளே பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன். Let's look into Maharashtra. மகாராஷ்டிரால லாஸ்ட் டைம் வந்து சிவசேனா யார் கூட இருந்தாங்க?
பிஜேபியோட
பிஜேபி கூட இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் வந்து நாற்பத்தி எட்டு தோழர். அங்க நாற்பத்தி எட்டுல வந்து காங்கிரஸ் வந்து ஒரு இடத்துல ஜெயிச்சாங்க, என்சிபி வந்து ஒரு இடத்துல ஜெயிச்சாங்க. அப்ப என்சிபியும் தனித்து தான் போட்டிட்டார்கள், அவங்க வந்து இவங்க கூட கூட்டணியில வரல. ஸோ காங்கிரஸ் வந்து ஒரு இடம், என்சிபி வந்து ஒரு நான்கு இடம், நாற்பத்தி மூன்று இடத்துல இவங்க ஜெயிச்சாங்க தோழர். ஒரு இண்டிபெண்டன்ட், ஒரு சுயேட்சை ஒருத்தர் ஜெயிச்சிருக்காங்க. நாற்பத்தி மூன்று இடத்துல இந்த என்டிஏ கூட்டணி ஜெயிச்சது. இந்த முறை அங்க சிவசேனா இருக்கா கூட்டணியில?
ம் ம்
இல்ல. அப்படியே இருந்தாலும் ஷிண்டே அணி தான் இருக்கு. ஒரிஜினல் சிவசேனாவான அந்த உத்தவ் தாக்கரேவோட அணி வந்து யார் கூட கூட்டணியில இருக்காங்க? என்சிபி, காங்கிரஸ், இவங்க எல்லாமே ஒரு கூட்டணியில இருக்காங்க. சோ நீங்க இந்த நம் மேத்தமெட்டிக்கல் நம்பர்ஸாவே பாத்தீங்கன்னா அந்த நாற்பத்தி மூன்று இப்போ ஒரு பத்தே அதுல இழக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மீதி முப்பத்தி மூணு இடத்துல பிஜேபி ஜெயிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ஒரு ஒரு மாநிலத்துக்கும் பத்துல இருந்து பன்னெண்டு சீட்டு, ஒரு அஞ்சு மாநிலம் இது போல கூட்டணி. இவங்க உத்தரப்பிரதேசல போன முறை என்ன நடந்துச்சு? பிஜேபி வந்து தனித்து நின்னார்கள். அப்ப வந்து எஸ்பி தனியா நின்னாங்க, பிஎஸ்பி தனியா நின்னாங்க. அதாவது Samajwadi party and Bahujan Samajwadi party.
ஆ இல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எஸ்பி பிஎஸ்பி ரெண்டும் கூட்டணி.
Congress தனிச்சு தான் நின்னாங்க. கூட்டணி அதாவது எந்த அணிலையும் சேரல அவங்க, அவங்க தனிச்சு நின்னாங்க.
ஆமா ஆமா, அவர்கள் மட்டும் கூட்டணியா நின்னாங்க.
நீங்க அவங்க மட்டும் கூட்டணியா இருந்தாங்க, காங்கிரஸ் கூடயும் சேரல, பிஜேபி கூடயும் சேரல. இதனால என்ன ஆகுது? ஓட்டு வந்து பயங்கரமா ஸ்பிளிட் ஆகுது. அதை வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு பிஜேபி அந்த முறையும் வந்து கணிசமான வெற்றி தொகை, அதாவது கிட்டத்தட்ட அறுபதுல இருந்து அறுபத்தி அறுபத்தஞ்சு தொகுதியை வந்து லாஸ்ட் டைம் வந்து ஜெயிக்கிறாங்க.
ம்
சோ இந்த முறை இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா கிளியர் கட்டா சமாஜ்வாடி பார்ட்டியும் காங்கிரஸும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. அங்க பிஎஸ்பி வந்து இவங்க கூட கூட்டணியில் இல்ல, அவங்க தனிச்சு தான் நிக்கிறாங்க.
ம்.
ஆனா என்னைக்கும் பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்றாங்க. சோ உங்களுக்கு லாஸ்ட் டைம் காங்கிரஸ் கூட சேராமல் இருந்ததுதான் பிரச்சனை. இந்த முறை காங்கிரஸ் கூட சேர்ந்துட்டாங்க இல்லையா, அப்ப ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த நம்பர்ஸ் வந்து இன்னும் உங்களுக்கு குறையத்தான் வாய்ப்பு இருக்கு. ஒரு பத்து சீட்டை நீங்க எடுக்கிறீங்கன்னே வச்சுக்கோங்க, ஐம்பது சீட்டை நீங்க ஜெயிக்கும் ஜெயிச்சுக்கோங்க, ஓகே ஃபைன். இப்படி மா மாநிலத்துக்கு மாநிலம் பத்து சீட்டை நீங்க மைனஸ் பண்ணாலே அஞ்சு மாநிலத்துல ஐம்பது சீட்டை இவங்க இழந்துடுறாங்க. சோ மெஜாரிட்டிக்கு எவ்வளவு தேவை? முன்னூத்தி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு.
இருநூத்தி எழுபத்தி ரெண்டு.
இவங்க கிட்ட லாஸ்ட் டைம் முந்நூறு இருந்தாங்க. அந்த முந்நூறுல ஐம்பதை மைனஸ் பண்ணுங்க, இவங்களுக்கு மெஜாரிட்டி வராது.
ம்.
ஆன்டி இன்கம்பன்சின்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஆன்டி இன்கம்பன்சிக்கு ஏன்னா இந்த அஞ்சு வருஷம் இந்த அஞ்சு வருஷத்துல எந்த ப்ரொக்ரஸிவ் பால் பாலிசிஸும் இல்ல, மக்கள் நலத்திட்டங்கள் ஏதோ பெருசா வந்து போய் யார்ட்டையும் வேலை செய்யல.
ம்.
பணவீக்கம், பொருளாதார சுணக்கம், தங்க தங்கத்தின் விலை வந்து உயர்ந்திருக்கு, வாழ்வாதாரம், பொதுமக்களுடைய வாழ்வாதாரம், விலைவாசி எல்லாமே வந்து விண்ணை தொடும் அளவுக்கு இருப்பதால் மக்கள் வந்து ஒரு வாக்களிப்பதற்கு ஒரு ஏதுவான சூழல் இல்லை.
ம்.
நீங்க என்னதான் வந்து இவிஎம் மிஷினை டேம்பர் பண்ணாலும், என்னதான் நீங்க வந்து இஸ்லாமியர்களை வந்து காயின் பண்ணி பாலிடிக்ஸ் பண்ணாலும், ஓட்டு போடுவதற்கு ஒரு காரணம் வேண்டும் இல்லையா மக்களுக்கு?
ம். ஆமா.
ஸோ மெஜாரிட்டி ஆஃப் the இந்திய மக்கள் வந்து செக்குலரிசம் விரும்புறவங்க தான், அரசியலமைப்பு சட்டத்தை நம்புறவங்க தான். ஒரு சிலர் ஒரு ஒரு சாரார் வந்து பிஜேபி ஆதரவு கொடுப்பாங்க, இந்து மதத்தை வந்து வேணும்னு சொல்லுவாங்க, அந்த வன்முறைக்கெல்லாம் வந்து அந்த பேச்சுக்கெல்லாம் வந்து அட்ராக்ட் ஆவாங்க. ஆனா மெஜாரிட்டி மக்கள் செக்குலரிசத்தை வந்து விரும்புறவங்க தான். ஸோ அந்த ஈக்குவேஷன் தான் இந்த முறை வந்து இவங்களுக்கு நிச்சயம் இவங்களால வந்து அந்த நம்பர்ஸ் அச்சீவ் பண்ண முடியாது. நீங்க சொல்ல என்ன நீங்க சொன்ன எல்லா மாநிலங்கள்லயும் இவங்க வந்து ஒரு ஒரு இறங்குமுகம் தான் இருக்கும், ஏறுமுகம் என்பது எங்கேயுமே கிடையாது. முந்நூறு என்பதே வந்து ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் தான்.
ம்.
இந்த முந்நூறுக்கு மேல வந்து இன்னும் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாதான் நானூறு வாங்க முடியும். எதுவுமே பண்ணாம நான் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்வது வந்து சாத்தியம் இல்லை. மக்களும் வந்து அந்த ஓட்டிங் பேட்டர்ன்லயே வந்து நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியுது. மக்கள் கிட்ட மிகப்பெரிய அளவுல அதிருப்தி இருக்கு. சோ இது வந்து குறையத்தான் அதிக வாய்ப்பு இருக்கு, அதிகரிக்க வாய்ப்பே கிடையாது.
அதான் தோழர். அப்புறம் அந்த தி பிரிண்ட், தி வயர் போன்ற ஆர்டிக்கிள்ல ஒரு சில கட்டுரைகள் சமீபத்துல வந்தது பாத்தீங்கன்னா, வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய இரண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்களே சொல்றாங்களாம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்ல அறுபதுல இருந்து எண்பது நூறு தொகுதிகள் வரைக்கும் நாங்க இழுபறியில தான் ஜெயிச்சோம், அப்படி ஒன்றும் தனிப்பெரும்பான்மையில அப்படி மெஜாரிட்டியில ஜெயிக்கல, அஹ் தோல்வியுற்ற நபருக்கும் பாஜகவினுடைய வெற்றி பெற்ற நபருக்கும் இடையேயான வாக்கு வித்தியாசம் அப்படிங்கிறது அதிகபட்சமே ஐம்பத்தஞ்சுல இருந்து அறுபதாயிரம் தான், அஞ்சாயிரம் மூவாயிரம் ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்தெல்லாம் ஒரு இருபது எம்பி வரைக்கும் ஜெயித்திருக்கிறாங்க. இந்த முறை அது எல்லாமே புட்டுக்கிட்டு போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த முறை என்டிஏ வந்து ஸ்ட்ராங்கா இல்ல, போன தடவை என்டிஏ ஸ்ட்ராங்கா இருந்துச்சு, அதனால வெற்றி பெற்றோம். இதை தாண்டி புல்வாமா, பாலக்கோட் அப்படிங்கிற தேச பாதுகாப்பு அப்படின்னு சொன்னாங்க. சோ இதை எப்படி பாக்குறீங்க?
என்டிஏ எங்க இருக்கு? போன முறை என்டிஏ இருந்தது தெரியும்.
இன்னமும்
இந்த முறை என்டிஏ என்டிஏ யாரு இருக்காங்க சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு என்டிஏல சந்திரபாபு நாயுடு தவிர்த்து விட்டு பார்த்தால் வேற யாரும் பெரிய தலைவர்கள் இல்லை. சோ என்டி இல்லாத என்டிஏவை நம்ம ஏன் என்டிஏ என்டிஏ சொல்லிட்டு இருக்கணும்?
ம்
அவங்க தான் சொல்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு பயம் வந்து விட்டது. தோழர், போன எலெக்ஷன்ல அவங்க என்டிஏன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த நாலரை வருஷத்துல எப்பயாவது என்டிஏ பத்தி பேசினாங்களா? பேசவே இல்லை.
பேசவே இல்லையே. இந்தியா கூட்டணின்னு ஆ
எப்போ இந்தியா பிளாக்னு ஒண்ணு அமைஞ்சு இவங்க பேர் எப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணி அந்த மீட்டிங் வைக்கிறாங்களோ அன்னைக்கு அவசர அவசரமா எடப்பாடி எல்லாம் அழைச்சி வாங்க வாங்க நம்ம எல்லாம் என்டிஏ தான் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு பே ஒரு விழா ஒண்ணு எடுத்தார்கள். சோ இது எல்லாம் ரொம்ப ஆப்பர்ச்சுனிஸ்டிக், ரொம்ப வந்து சந்தர்ப்பவாதத்தோடைய உச்சம் இது எல்லாமே. கூட்டணி கட்சியை வந்து எந்த அளவுக்கு கேவலமா ட்ரீட் பண்ண முடியுமோ ட்ரீட் பண்றது.
ம்
கூட்டணியிலே இருப்பாங்க, கேட்டா ஜெயலலிதா தான் மிகப்பெரிய ஊழல்வாதின்னு ஒரு உண்மையை வேற சொல்லிடுவாங்க. அது உண்மைதான், அது உண்மைதான்.
இல்ல ஆ அப்படி சொல்லிட்டு
பட் அந்த உண்மை வந்து அவங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து ஜெயலலிதா வந்து மிகப்பெரிய ஹிந்துத்துவா அப்படி வாதின்னு சொல்றாங்க. அப்ப ஊழல்வாதியும் ஹிந்துத்துவவாதியும் ஒண்ணுதானான்னு அவங்களே ஒத்து ஒ- ஒரே இத காம்ப்ரமைஸ் ஆகுற மாதிரி தெரியுதுல்ல.
அதுதான் தோழர், இதுதான் முரணே. இவங்க கூட்டணியில் இருக்கும்போது இப்ப அட்லீஸ்ட் கூட்டணி தர்மம்னு ஒண்ணு இருக்குல்ல. நான் என்ன கேக்குறேன்னா, எல்லா அரசியல் கட்சிகளும் தப்பு தவறுகள் செய்யும், தவறுகள் செய்ய செய்யும் நபர்கள் கட்சியில இருப்பாங்க.
ம்
ஒன்று ரெண்டு தனி நபர்கள் வந்து கட்சிக்கு கெட்ட பேர் வாங்கி தருவது உண்டு. இவங்க வந்து அவங்கள பத்தி பேசினா பரவாயில்ல, கட்சி தலைவரே வந்து அவங்களுடைய தயவு வேணுமா? சரி, மோடி வந்து என்ன பேசுறாருன்னா, நான் வந்து எம்ஜிஆர் ஆட்சியை கொடுப்பேன், ஜெயலலிதா ஆட்சியை கொடுப்பேன்னு சொல்றாரு. ஆனா உங்க கட்சியோட மாநில தலைவர் என்ன சொல்றாரு? ஜெயலலிதா ஒரு ஊழல்வாதி அப்படிங்கிறாரு. சோ இதுதான் முரண். சோ அது அவங்களுக்கு தெரியும் தோழர், நீ இப்படி பேசு நான் அப்படி பேசிக்கிறேங்கிறதான். நீ ஏ நீ அப்படி பேசுறா நான் இப்படி பேசுறேன், அப்படியும் ஒரு ஆதரவு வேணும், இப்படியும் ஒரு எதிர்ப்பு வேணும். இதுதான் பிஜேபியோட ஸ்டைல்.
ம்
சோ என்டிஏ என்பதே இல்ல, இல்லாத என்டிஏ தான் வந்து இவங்க வச்சுட்டு ஒரு போனி பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு போனி ஆகாத ஒரு இதுதான், ஒரு வாதம். அந்த வாதத்தை வந்து உயிர் கொடுக்கணும், அதை வந்து மீண்டும் மீண்டும் வந்து ஏதாவது ஒண்ணு பேச வைக்கணும் தான் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற மாநில கட்சி தலைவர்களை அழைச்சி வச்சுட்டு மேடையில நிக்க வச்சுட்டு ஒரு ஷோ ஒண்ணு நடத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆனா மக்கள் வந்து ரொம்ப தெளிவா பார்த்துட்டு தானே இருக்காங்க தோழர். நீங்க என்னென்னலாம் உருட்டு விட்டுறீங்க, நீங்க உங்களுக்கு வாய்ப்பு இருந்தும் பத்து வருஷத்துல நீங்க மக்களுடைய வாழ்க்கையில வந்து எந்த ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கவில்லை.
ம்
ஆனா வந்து தேர்தல் நேரம்னு வரும்போது இங்க இருக்கிற மற்ற விஷயங்களை வந்து ஒரு காரணம் காமிச்சு மக்களுக்குள்ள ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி வாக்கு வாங்கலாம்னா மக்கள் வந்து அந்த அளவுக்கு முட்டாள் கிடையாது. கிளியர் கட்டா தெரியுது. ஆனா இவங்களுக்கு என்ன தேர்தல் ஆணையத்தை வச்சு ஏதாவது ஒரு கோல்மால் பண்ண முடியுமா அப்படின்னு தான் பார்த்துட்டு இருக்காங்க. நமக்கும் வந்து நம்ம ஏன் அந்த வெற்றியை வந்து ரொம்ப ஊர்ஜிதப்படுத்தி ரொம்ப கான்பிடண்டா சொல்ல முடியலன்னா, இவங்க தேர்தல் ஆணையம் வந்து செய்யற அட்ராசிட்டிஸ் இருக்கு பாருங்க, அதை பார்த்துட்டா நமக்கு ஒரு சில நேரத்துல பயமா தான் இருக்கு. டேய் இப்படி எல்லாம் நடந்தா எப்படா ஜெயிக்கும் அப்படிங்கிற அளவு தான் இருக்கு. பட் ஓவரால் வந்து நீங்க மக்களுடைய மனநிலையை பார்க்கும்போது அது நமக்கு வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்குது. நிச்சயம் வந்து இந்த ஆட்சி தொடராது, இது வந்து வீட்டுக்கு அனுப்பப்படுவார்கள் தான்.
ம்.
ஸோ அவரே பயந்துட்டு தான் வந்து இப்போ மெடிடேஷன்லாம் பண்ண வந்திருக்காரு. இந்த முரணை பாருங்க, இவரு டெல்லியில இருந்து ஒரு தமிழ்நாடை நோக்கி வராரு. ஆனா இங்க ஸ்டாலின் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருந்து டெல்லி நோக்கி போறாரு.
ம்.
மூன்றாம் தேதி கலைஞருடைய, நம்ம முத்தமிழறிஞர் கலைஞருடைய பிறந்தநாள் வருது, ஜூன் மூன்று அன்னைக்கு அந்த பிறந்தநாள் விழா வந்து டெல்லியில ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஒரு கால் எல்லாமே ஒரு கால்குலேட்டட் மூவ் தோழர்.
ம். ஆமா.
ஸோ இலாக்கா மினிஸ்டர்ஸ் வந்து இப்போ இப்போ இந்த பேசு பேசு பொருளா வர ஆரம்பிச்சிருக்கு. அண்ணன் ஆ ராசா அவர்களுக்கு வந்து என்ன போர்ட்போலியோ கொடுக்கலாம், கனிமொழி அவர்களுக்கு என்ன போர்ட்போலியோ, இப்படி இந்த இந்தியா இந்த தமிழ்நாட்டில இருந்து எத்தனை அமைச்சர்கள், எத்தனை பேர் வந்து இந்த இதுல இருப்பாங்க, இந்த பேசு பொருளா வந்து நம்மளால பார்க்க முடியுது.
ம்.
அண்ட் ஆல்சோ அரவிந்த் கெஜ்ரிவால் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு அதை நான் உங்க வாயால கேட்கணும்னு நினைக்கிறேன். அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு ஒரு சஜஷன் கொடுத்திருக்காரு டெபுட்டி பிரைம் மினிஸ்டருக்கு, சஜஸ்டட் ஐயா ஸ்டாலினை வந்து சொல்லியிருக்காரு.
இல்ல அது ஆ, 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 ஆ. ஆமா.
ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவரே விரும்பாவிட்டாலும் அவருக்கு வந்து இந்த உயரம் வந்து எட்டுமா என்பதை வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் நான் உறுதியா சொல்றேன், ஸ்டாலின் அவர்கள் வந்து நேஷனல் பாலிடிக்ஸ் வந்து விரும்ப மாட்டார்.
ஆமா.
ஏன்னா நீங்க ஒன்ஸ் வந்து நீங்க நேஷனல் பாலிடிக்ஸ்குள்ள போகும்போது உங்களுடைய இந்த ஸ்டேட் பாலிடிக்ஸ் ஹோல்டு வந்து உங்களை விட்டு போயிடும்.
ம்.
ஸோ ஸ்டேட் பாலிடிக்ஸ் உங்களுக்கு கட்சி இன்டாக்டா இருந்தால் தான் உங்களால் மற்ற விஷயங்களை செய்ய முடியும். பட் பிடிஆர் அவர்களை வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டராக அந்த விஷயம் வந்து கண்டிப்பா நடக்கும்னு நம்ம நம்புறோம். அதே போல ராஜா அவர்கள் மீண்டும் அந்த டெலிகம்யூனிகேஷன் ஐடி மினிஸ்டரா வந்து வரணும். வந்து அந்த கபாலி பட டைலாக சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் முன்னுக்கு வர்றதா உங்களுக்கு பிரச்சனைனா முன்னுக்கு வருவேன்டா, கால் மேல கால் போட்டு கெத்தா.
<laughs>
ஏன்னா அது நீதிமன்றத்திலே அவர் வந்து நிரூபிச்சிட்டார் தோழர். ஈவன் ரஜினியோ ரஞ்சித்தோ அந்த படத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவர் நீதிமன்றத்திலேயே போய் சுப்ரீம் ஐ மீன் அந்த கோர்ட், சுப்ரீம் கோர்ட் கிடையாது, ஹைகோர்ட், அது ஹைகோர்ட்லயே வந்து போய் போய் அந்த விஷயத்த வந்து நிரூபிச்சிருக்காரு.
கண்டிப்பா.
ஸோ டெஃபினெட்லி வந்து இந்தியா பிளாக் வந்து ரொம்ப கான்பிடண்டா இருக்காங்க. இந்தியா பிளாக்ல வந்து பல ஐஏ இந்த இந்தியா பிளாக் லீடர்ஸை பல ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து அப்ரோச் பண்ணி ஃபைல்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க.
ம்.
ஏன்னா இந்த பாலிசியை நாங்கள் இந்த இந்த கான்செப்ட்ல தான் இந்த பாலிசி எடுத்தோம். நீங்க சொன்னது போல திடீர் திடீர்னு எரிதான், திடீர் திடீர்னு உடைஞ்சுதான், ஃபைல்ஸ் எல்லாம் காணாம போதான், இதெல்லாம் நடந்து நடந்துட்டு இருக்கு.
<laughs>
ஸோ அமித்ஷாவுடைய ஆபீஸ்ல வந்து தீ பிடிக்குது, அங்க இருக்கிற ஃபைல்ஸ் காணாம போகுது. அந்த நிறைய முக்கிய அதிகாரிகள் வந்து பல விஷயங்களை வந்து கசிய விட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்வெஸ்டார்ஸே வந்து ஒரு one of the leading investor வந்து மோடி எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இது எல்லாமே குட் சைன். ஒரு ஒரு டெமோக்ரஸி தான் அப்படிதான் இருக்கணும். யாரும் யாரையும் எதிர்த்து பேச தயங்கக்கூடாது. அது நாளைக்கு ராகுல் நாளைக்கு ராகுலே வந்து ஆட்சி அமைச்சர் ராகுல் இருந்தாலுமே அவர் ஒரு தப்பு பண்ணும்போது யாருமே பேசுறதுக்கு வந்து பயப்படக்கூடாது.
ம்.
இது டெமோக்ரஸி. ஸோ கான்ஸ்டியூஷன் தான் இங்க சுப்பீரியர், அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள் எல்லாம். ஸோ இந்தியா கூட்டணி வந்து ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. அந்த விஷயம் வந்து நமக்கு நேயர்கள்கிட்ட சொல்லிட்டு நம்ம I think we can wind up for the day then.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசுவோம். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி, நன்றி தோழர்.